படிக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணால் கவர்மெண்ட் நல்லாயிருக்கும்.
அந்த சமயத்துல அந்த வீடியோ நீங்க எடுத்ததுக்கான காரணம் என்ன? அங்க என்ன நடந்தது?
டிரைவர் அண்ணங்கிட்ட, ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறீங்க, பசங்க ஆளுங்க வந்தால் ஏற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறேன். உங்கள் பேர் என்ன பேர் என்னன்னு கேட்குறேன். அவர் என்னை பொருட்படுத்தாமல் என்னை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு,
மொபைலில் ஷூட் பண்ண அந்த வீடியோவை உங்க சமூக வலைத்தளத்திலே வந்து பதிவிடாம மீடியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதனால வந்தது? அந்த ஓட்டுநரும் சரி நடத்துனரும் சரி இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. அங்க துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொது இடங்களில் பொதுமக்களுக்காக பணி செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க.
Namma ooru three sixty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லோகேஷ். இன்னைக்கு நாம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பேருந்து நிற்காம செல்லுது. அந்த பேருந்தை பின்தொடர்ந்து ஒரு அரசு பள்ளி மாணவி வந்து பின்தொடர்ந்து ஓடி சென்று போய் அந்த பேருந்துல ஏறி போய் தேர்வு எழுதுறாங்க.
என் பேர் சுகாஷினி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்து கொத்தக்கோட்டை கிராமத்தில் இருக்கிறோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் government girls higher secondary school ஆலங்காயத்தில் படித்தேன். நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. இறந்து ஏழு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் படிக்க வச்சது வளர்த்தது எல்லாமே. கூட பிறந்தவங்க வந்து ஒரு அக்கா, ரெண்டு தம்பி. அக்கா வந்து டுவெல்த்தில் ஃபெயில் ஆகிட்டா, அவளும் படிப்பை நிறுத்திட்டா. தம்பிங்கெல்லாம் இப்போ தான் படிச்சுருக்கிறாங்க. நான் படித்தா தான் வீட்டெல்லாம் பார்த்துக்க முடியும். அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் டுவெல்த்து எழுத ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணியிருந்தேன். பஸ்ஸு நிற்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் பஸ்ஸு ஓடி போயிட்டு ஏறி அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதினேன். அந்த பதட்டத்தில் கொஞ்சம் ஃபிசிக்ஸில் மட்டும் மார்க் கம்மியாயிடுச்சு. மற்றதில் பாஸ் ஆகிட்டேன். கவர்மெண்ட் காலேஜில் மட்டும் சீட் கிடைச்சா நல்லாயிருக்கும். படிக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணால் கவர்மெண்ட் நல்லாயிருக்கும்.
அந்த தேர்வுலையும் அவங்க பாஸ் ஆகுறாங்க. அதன் பின்பு வந்து அந்த தேர்வு எழுதி அந்த மாணவிக்கு பல உதவிகள் வந்து கிடைக்குது. அதை நம்ம வந்து செய்தியாக வந்து பார்த்தோம். சமூக ஊடகத்தில் வைரலாக வந்து அந்த வீடியோவும் பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவை எடுத்த நபரை தான் இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர், நம்ம நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ பெரும்பாலானோருக்கு நீங்கள் யார் என்னன்னே தெரியல. ஸோ முதல்ல உங்களோட அறிமுகத்தை நம்ம சேனல் நேயர்களுக்கு சொல்லுங்க.
நம்ம ஒரு த்ரீ சிக்ஸ்டி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் அறிவண்ணல். நான் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலாங்கயம் பகுதியில் மொபைல் கடை வச்சு நடத்திட்டு வரேன். நான் இதுக்கு முன்னால் வந்து ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தேன். இப்போது அரசு போட்டித் தேர்வுகளுக்காக என்னை நான் தயார்படுத்திட்டு இருக்கிறேன்.
நண்பா, உங்களோட பேரே ஒரு வித்தியாசமா இருக்கு, அறிவண்ணல்.
ஆமாம்,
இது நான் கேள்விப்படாத பேரா இருக்கு, ஒரு விசி விசித்திரமாகவும் இருக்கு. அந்த பேருக்கு என்ன காரணம்?
என்னுடைய முழு பெயர் அறிவண்ணல்.
எங்கள் அப்பா வந்து ஒரு அம்பேத்கர் ப பற்றுள்ள நபர். எங்கள் வீட்லேயும் அங்கங்கே ஃபுல்லாக அம்பேத்கரோட புகைப்படம் தான் அதிகமாக இருக்கும். என்னோட எனக்கு ஃபஸ்ட்டு வச்ச பேர் வந்து அறிவு அண்ணல். அம்பேத்கரை வந்து நம்ம எல்லாம் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்லுவோம். அந்த அண்ணல்ல தான் வந்து அம்பேத்கரோட நினைவை தான் எனக்கு அந்த அண்ணல்ன்ற பேரை என்னோட பேரில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுடைய ஆசை தான் என்ன இப்போ அறிவண்ணலாக உங்கள் எதிரில் வந்து உட்காந்துருக்கேன்.
சூப்பர் நண்பா, உங்க பேருக்கு பின்னால் இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்க சொன்ன பின்னால் தான் நமக்கு தெரியுது. அந்த பேரை சுட்டின அவங்க அப்பாவுக்கு என் சார்பாகவும் என் சேனல் சார்பாகவும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த கொஸ்டின் கூட போயிடலாம். நண்பா, நீங்க எடுத்த அந்த ஒரு வீடியோ அந்த பள்ளி மாணவியின் வாழ்க்கையே மாற்றிருக்குன்னே சொல்லலாம். ஸோ அந்த சமயத்துல அந்த வீடியோ நீங்க எடுத்ததுக்கான காரணம் என்ன, அங்க என்ன நடந்தது?
அன்றைக்கி வாணியம்பாடியிலேருந்து காய்கறிலாம் வாங்கிட்டு ஆலாங்கயத்துக்கு போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் அந்த பஸ்ஸு நிறைய ஸ்டாப்பிங்கில் நிற்கல. அந்த ஸ்டாப்பிங்லுமே நிறைய மாணவர்கள் இருந்தாங்க. கையில் ஸ்கேல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. எந்த ஸ்டாப்பிங்லுமே நிற்கல. அப்புறம் ஒரு பெரிய ஸ்டாப்பிங் வந்தது, அதாவது கூட்டோடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நின்று நின்றுச்சு. சரி ஓகே, இவர் இதே மாதிரி திரும்பவும் செஞ்சார் அப்படின்னாக்கா நம்ம இவரை வந்து வான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எதர்ச்சியாக தான் அந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அந்த வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். கொத்தக்கோட்டைன்ற ஊரில் அந்த பஸ்ஸு நிற்கலை. நிற்காம அந்த பஸ் அப்படியே மூவ் ஆகிட்டே இருந்தது. இந்த பொண்ணு அதை துரத்தி பிடிச்சி ஏறினதை பார்த்து நான் வண்டியில் ஆரணெல்லாம் அடித்து அந்த பஸ்ஸுக்கு நான் வந்து தெரியப்படுத்தினேன். அவங்க எல்லாருமே என்ன எனக்கு பக்கத்தில் இன்னொரு அண்ணனும் இருந்தார், அவருமே வந்து ஆரன் அடித்தார். பைக்கில் போயிட்டு இருந்தவர் தான். அதுக்கப்புறம் பஸ்ஸு நின்றுச்சு, அந்த பொண்ணும் ஏறிடுச்சு. அந்த பொண்ணு ஏறினதுக்கு அப்புறமா டிரைவர்கிட்ட நான் முன்னாடி போய் நின்றுட்டு அந்த டிரைவர் அண்ணங்கிட்ட, ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறீங்க, பசங்க ஆளுங்க வந்தால் ஏற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறேன். உங்கள் பேர் என்ன பேர் என்னன்னு கேட்குறேன். அவர் என்னை பொருட்படுத்தாமல் என்னை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு அந்த இடத்துலேருந்து அவர் பேருந்தை இயக்கிட்டு போயிட்டார்.
நீங்க போயிட்டு இருக்கீங்க, உங்க கண்ணு முன்னால இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அதை நீங்க வீடியோவை ஷூட் பண்றீங்க. உங்க மொபைல்ல ஷூட் பண்ண அந்த வீடியோவை உங்க சமூக வலைத்தளத்திலே வந்து பதிவிடாம மீடியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதனால வந்தது?
என்னுடைய நண்பர்கள் வட்டம் மீடியா பீப்புளெலாம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான். என்னுடைய நண்பர் ஆலாங்கயம் பகுதியில் ரிப்போர்ட்டராக இருக்கார், புருஷோத்தமன்னு பேர். அவருக்கு தான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ கொடுத்தேன். அவர் வேலை செய்கிறது ஒரு பிரிண்டிங் மீடியா. ஸ்ட்ரீமிங் மீடியாவில் இந்த ஒரு சம்பவத்தை நான் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்காக தான் அந்த வீடியோவை அடுத்து எம்நாடு தொலைக்காட்சியில் வேலை செய்கிற உங்ககிட்ட கொடுத்தேன். அந்த வீடியோ வைரல் ஆச்சுன்றதே நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது உங்ககிட்ட இருந்து தான். அந்த அழைப்பில் புதிய தலைமுறை, பாலிமர், நிறைய சேனல், நான் ஒன்று ரெண்டெல்லாம் சொல்ல முடியல, உங்கள் மூலயமா அந்த வீடியோ வந்து அது ரொம்ப பெரிய வைரல் ஆயிடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி இந்த நம்ம எடுத்த வீடியோ இந்த அளவுக்கு இதாகுமான்னு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த தாக்கம் அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது. அதனால தான் அது அத்தனை பேர் போய் சேர்ந்துருக்கு.
நீங்க கொடுத்த அந்த வீடியோ ஒரு பத்திரிகையாளனா நான் என்ன செய்யணுமோ அதை தான் நானும் செஞ்சேன். அதுதான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு மூல காரணம் சமூகத்துல நம்ம கடந்து போற பாதையில வந்து என்ன வேணா நடக்கும், அதை வந்து எத்தனை பேர் தட்டி கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனா அந்த இடத்துல நீங்க எடுத்த அந்த ஸ்டெப்பு வந்து ரொம்பவே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஸோ அதனால தான் இந்த மாற்றமே.
அதுக்கு நான் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
நானும் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும். இந்த ஒரு வீடியோவனால பல பேருடைய வாழ்க்கையில வந்து திருப்புமுனையவே மாறி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். அது சம்பந்தமா உங்ககிட்ட யாராவது தொடர்பு கொண்டு பேசுனாங்களா?
அந்த பஸ்ஸில் ஓடி போயாருன்னு சுகாசினியுடைய அப்பா அப்புறம் அவங்களோட பாட்டி என்கிட்ட பேசினாங்க. அவங்களோட வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னுலாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மன மகிழ்ச்சி கிடைச்சது. சரி, நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படின்றது எனக்குமே சந்தோஷம். நான் எடுத்த அந்த ஒரு வீடியோ அந்த மாணவிக்கு கல்விக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு அப்படின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க எடுத்த அந்த பர்டிகுலரா அந்த வீடியோல அந்த ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநரும் சரி நடத்துனரும் சரி இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. அங்க துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த சம்பவத்தால் ரெண்டு பேர் பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்கன்றதெல்லாம் கேட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இந்த விஷயம், இந்த ஒரு வீடியோ முதலமைச்சர் பார்வைக்கு போயிட்டு எல்லா பேருந்தும் அந்த ஸ்டாப்பிங்கில் நின்று மக்கள் ஏறினதுக்கு அப்புறமா தான் அந்த பேருந்தை வந்து இயக்கிட்டு போகணும்னு சொல்லி சொன்ன துறை ரீதியான அதிகாரிகளுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் இந்த வீடியோ மூலயமா நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் பிரதர், உங்களுக்கு எண்ணமும் நோக்கமும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஸோ இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பொது இடங்களில் பொதுமக்களுக்காக பணி செய்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க, தினந்தோறும் பல நூறு மக்களை பார்க்கறக்கூடிய இடத்துல இருக்கவங்க, தினந்தோறும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள்கிட்ட சகிப்புத்தன்மையோடும் மனிதநேயத்தோடும் நடந்துக்குங்க. அதுதான் நம்ம மனிதர்கள்ன்றதுக்கான அடையாளம். அதிகபட்ச மனிதநேயம் இல்லைன்னாலும் குறைந்தபட்ச மனிதநேயத்தோடாவது நடந்துங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பல பேர் வந்து தேடிட்டு இருந்த அந்த நபரை வந்து உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். அவருடைய மனமும் சரி, அவருடைய எண்ணம் நோக்கங்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வியப்பாக இருந்து அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டுனே சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.